வணக்கம், நான் subavee_Veerapandian. தமிழ்நாட்டிற்கு தொலைக்காட்சி அறிமுகமாகி 40 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இந்த 40 ஆண்டுகளில் தொலைக்காட்சிகளால் நாம் பெற்றவையும் உண்டு, இழந்தவையும் உண்டு. உடனுக்குடனான செய்தி தொடர்புகள், அறிவியல் செய்திகள், உலகெங்கும் நடைபெறுகிற நிகழ்வுகள் எல்லாவற்றையும் தொலைக்காட்சிகளால் தான் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அதற்கு நன்றி பாராட்ட வேண்டும். தொலைக்காட்சிகளால் நாம் இழந்தவையும் உண்டு. அவற்றுள் முதன்மையானது பிள்ளைகளின் விளையாட்டுகளை இந்த தொலைக்காட்சிகள் பறித்து கொண்டன. மாலை நேரத்து விளையாட்டுகளை தொலைத்து விட்டார்கள் நம் பிள்ளைகள். விளையாடும் போதுதான் பிள்ளைகள் பெரியவர்களாகிறார்கள், பெரியவர்கள் பிள்ளைகளாகிறார்கள். விளையாட்டு தான் நம்முடைய ஆணவத்தை கூட சற்று நேரத்திற்காவது நிறுத்தி வைக்கிறது. விளையாட வேண்டும், பிள்ளைகள் விளையாட வேண்டும். ஓடியாடி விளையாட முடியாத பெரியவர்களும் கூட வீட்டிற்குள்ளாவது விளையாட வேண்டும். விளையாட்டில்லாத வாழ்க்கை வெறுமையானது.